சகோதரர்களே, இத வந்து ரொம்ப தவறாக அதை புரிஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உனக்கு கிடைக்குமானால் தனிமை ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா ஒண்ணு நமக்கு கேடு வராது, சாட்சியம் இல்லாத ஒரு நிலைமை, இது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் ஒரு ஆம்பளை தான் ஆம்பளை என்பதைத்தான் எப்போதும் காட்டுவான். அதான் அந்த அவனுடைய சுபாவம். இது சொன்னதுனால எல்லாரும் மனித வரணுங்கன்னு அர்த்தம் இல்லை, அப்படித்தான் எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா இவன் அப்படிதான் நடந்துக்குவான். வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிற வரைக்கும் பரிசுத்தமா இருப்பான். ஒரு இருபத்தஞ்சு பொம்பளைகளோட இருபத்தஞ்சு ஆம்பளை இருக்கிறான்னு வைங்க, அந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அப்படிலாம் யோசிக்க தோணாது. அதுல ஒரு நேரத்துல ஒரு பொம்பளையோட ஒரு ஆம்பளை தனிமையா இருந்து அதை யாரும் பார்க்காத நிலைமை ஏற்பட்டு ஏதாவது பண்ணுனா நம்ம மாட்டிக்கிற மாட்டோங்கிற ஒரு நிலைமை ஏற்படுமானால் அப்பதான் ஒருத்தன் புத்தியை காட்டுவான். எல்லா மனுஷன்ட்டையுங்க திருட்டு புத்தி இருக்குன்னா திருடனான்னு கேட்டக்கூடாது. எல்லா மனுஷனுக்கும் ஒரு வேலை இருக்குது. நூறு ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கான், ஆயிரம் ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கிறான், பரிசு மகா சுத்தமானவன் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அவன்கிட்ட வாங்கி போடலாம் விலைக்கு. எல்லா மனுஷன்ட்டையும் ஒரு வீக்கு இருக்குன்னு சொன்னா விலை போனவனான்னு கேட்கக்கூடாது. அந்த தன்மை நம்ம கிட்ட இருக்குது, அந்த வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு நல்லவனும் கூட அந்த நேரத்துல அப்படி ஆயிடுவான். இதுக்காக வேண்டி பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒரு ஆம்பளை செய்யறது இல்லைங்க. அந்த சூழ்நிலை அப்படி தள்ளிரும்னு நம்ம சொல்றோம். இன்னொரு சகோதரர் கேட்கிறாரு, நம்ம ஒன்னா பழக விட்டு அறிவுரை சொல்லலாமே. அறிவுரையெல்லாம் எந்த நேரத்துல எடுக்கும்? சாதாரண நேரத்துல எடுக்கும். அசாதாரணமான நேரத்துல அறிவுரை எடுக்கணுமா? அட ரெண்டு பேரும் ஒன்னா தனிமையா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு யாரும் பார்க்கல, ஒரு இடையூறு இல்ல, என்ன பண்ணாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு நேரத்துல போயிட்டு அறிவுரை சொல்ல முடியுமா? அறிவுரை ஏறுமா முதல்ல மூளையில? அப்ப அறி அறிவுரையினால எல்லாம் திருத்தணுங்கிற ஒரு சாதாரண நேரத்துக்குள்ள விவகாரம் அதெல்லாம். நம்ம அதை விட நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நாட்டில் என்ன நடக்குது அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் எல்லாம் சொல்வது வெறும் அனுமானங்கள். நான் சொல்வது வாத்தியார்களாலேயே மாணவிகள் மானபங்கப்படுத்தப்படுறாங்கன்னா செய்தி வந்தது ஒண்ணு அது பத்து நடந்திருக்குமா இல்லையா? ஒண்ணு ஒண்ணு மாட்டினவன ஒரு வாத்தியார் மாட்டினவன இது மாதிரி பதிமூணு பேருக்கு நடந்தாலும் சேர்ந்து செய்தி வருது. அதுக்கு முந்தி பன்னெண்டு நடந்திருக்கு ஊர்ல, யாருக்கும் தெரியல. ஒரு பொண்ணு வந்து வெளியே விவகாரம் ஆக்கி பிடிச்சி, அப்ப வெளியில தெரியுது. ஒண்ணுல ஒருத்த மாட்டினாலே பிரேமானந்தா எத்தனையில மாட்டினா? ஒண்ணுலதான். ஒண்ணுல மாட்டினா ஒண்ணுதான் கடைசியா? அதான் முதலா? இல்ல, ஒண்ணுல மாட்டும் போது அந்த அது ஒண்ணு, இந்த அது ஒண்ணு, இந்த இது ஒண்ணு. அப்ப அது வரைக்கும் என்ன நடந்தது? பிரேமானந்தா கேஸ்ல சொல்லப்பட்ட பெண்களோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு மேல இருக்கு.
நீங்க கண்டுபிடிச்சது வெக்கத்தை விட்டு வெளியே சொன்னது உழவு. அப்ப நான் கேட்கறது என்னன்னு கேட்டா, பேப்பரை படிக்கிறீங்க, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல நடக்குது, நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்குது, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில நடக்குது. ஒரு பேப்பரை புரட்டினா அந்த மாதிரி செய்தி இல்லாத நாள்களே இல்லை. அப்ப இப்படித்தான் நடக்கிறார்கள் என்பதற்கு இவ்வளவு ப்ரூஃப் இருக்குது. ஒரு விஷயத்துல மாட்டோன சங்கிலியா அப்படியே ஒன்பது பத்து முப்பது நாற்பது. மீரான் எதுல மாட்டினாரு? இந்த திருநெல்வேலி மீரான் பாரதிங்கிறவர் எதுல மாட்டினாரு? ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டுறாரு. ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டினோட இன்னொரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை மட்டும் இல்ல, நானும் தான், என்னையும் தான், இவளையும் தான், அவளையும் தான் வந்துருச்சா இல்லையா? அப்ப இத்தனை வருஷமா தெரியாம நினைச்சப்ப இந்த ஒண்ணு மாற்ற வரைக்கும் பத்து வருஷமா எத்தனை மாணவிகள் வந்துட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் அவன் வந்து அனுபவிச்சிருப்பான், எத்தனை பேரை ஏமாத்தி இருப்பான், எத்தனை பேரை மிரட்டி இருப்பான் பயிலாக்கிறவேன்னு சொல்லி, எத்தனை பேருடைய வாழ்க்கையை அவன் பறிச்சிருப்பான். அப்ப இவ்வளவு நடக்குது. ஒண்ணு தெரியும் போது நூறு வெளியே வருது. அப்ப தெரியாமல் எத்தனை இருக்கும்? அந்த வாய்ப்புகள் நான் கேட்கிறேன் என்று கேட்டா, இந்த கேள்வி கேட்ட சகோதரர்கள் நான் எல்லாத்தையும் சொல்லல, சகோதரர் வேணா அது மாதிரி மகா பரிசுத்தமான ஒரு எண்ணம் உள்ளவரை இருக்கலாம். நீங்க அப்படி டோட்டலாம நினைச்சிடாதீங்க. உங்கள்ட்ட அந்த எண்ணம் வந்து ஒரு நீங்க சில்மிஷம் இல்லாத ஒரு ஆளாக தோன்றலாம். நீங்க அப்படி எல்லாத்தையும் மாத்திரம் நினைச்சிடாதீங்க. பெரும்பாலானவர்கள் வந்து இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நடைமுறை சொல்லுங்க. நானா சொல்ல, நடைமுறை சொல்லுங்க.
கோடி டீச்சர்ஸ் இருந்தா ரெண்டு பேர் தான் பண்றான். அதனால ஹோல் ஹோல் சிஸ்டமே தப்புன்னு சொல்றாங்க.
அதாவது இல்ல,
கோடி டீச்சர் இருக்கா, அந்த ரெண்டு பேர் தான் பண்ணிருக்கான். ஆ.
ஆமா, இப்ப வந்தாங்க, நம்ம கதவை திறந்து போட்டுருவோங்க வீட்டுல, திருட்டு போயிடுது. திருடுறவன் எத்தனை பேர் திருடுறான்? ஒருத்தன் தான் திருடுறான். ஒருத்தன் திருடுறாங்கிறதுக்காக வேண்டி பூட்டி அதுக்காக வேண்டி கதவை திறந்து போடுறான்னு ஒத்துக்க முடியுமா? எல்லாருமே திருடுறாங்க கேட்கறது. திருடுவதற்கான வாய்ப்பை நாம் தடுக்கணும். கதவை திறந்து போட்டா திருடுறவன் பத்து பேர் தான் திருடுவான், தொண்ணூறு பேர் திருட மாட்டான். தொண்ணூறு பேர் திருடலையில அப்படிங்கிறதுக்காக வேண்டி கதவை திறந்து போடுவோமா? பத்து பேர் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா புட்டுத்தானே வைக்கணும். அப்ப ஒரு காரியம் நடப்பதற்கு என்ன அடிப்படையா இருக்குதோ அதை ஒதுக்கி தள்ளனா என்ன நான் கேட்கிறேன், அதனால என்ன கேடு வந்துருங்கிறீங்க? அதனால என்ன கல்வியில, அறிவு வளர்ச்சியில, ஆராய்ச்சியில, முன்னேற்றத்துல என்ன கேடு வந்துருங்கிறீங்க? இந்த மாதிரியான வழக்குகள் வம்புகள் இல்லாமையால் போகுமா இல்லையா? இன்னும் கொஞ்சம் சுத்தமான முறையில கவனமா படிப்பாங்களா இல்லையா? பொம்பளைங்களாவது ஒரு படிச்சிடுறாங்க, ஆம்பளைகள் எல்லாத்துக்கும் கீழே போறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அது ஒண்ணு பத்தலையா உங்களுக்கு? எந்த தடவை பொம்பளைகளோட நீங்க மார்க் கூட வாங்குனீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தடவை சொல்லுங்க, பிளஸ் டூ தாங்க ஆம்பளைக்கு தான் கூட வாங்கணும், எஸ்எஸ்எஸ் வாங்கணும்னு சொல்லுங்க. உங்க கவனமெல்லாம் எங்க இருக்குன்னு விளங்கலையா? அதுவே காட்டுதுங்க. இந்த மார்க்ல நம்ம தெரிஞ்சு போயிருக்கு நம்ம யாருங்கிறது.
ஐயா.
நம்மளை எடை போடுறத நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு. பெண்கள் அந்த சில்மிசை இல்லாம பழகி அவங்க மார்க் வாங்குறாங்க. இவன் என்ன பண்றான்? ஆக இருபத்தஞ்சு கிலோ இவன் வர்றான், எல்லாம் இருபத்தஞ்சு இடம் பொம்பளைகளுக்கு போயிடுது. அப்ப இவன் என்ன பண்றான்? படிக்கிறதுக்கு போல வேற ஏதோ பண்றான் இவன்.